நான் கிருஷ்ணபிள்ளை ஜெயசிறில், அம்பாறை மாவட்டத்திலிருந்து. நேற்றைய தினம் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய உயர்பீட குழுவினால் எடுக்கப்பட்ட முடிவின் அதிர்வலையின் காரணமாகவே இந்த ஊடக சந்திப்பை கலந்து கொள்ளுகின்றேன். குறிப்பாக அம்பாறை மாவட்டத்தில் இழந்த பிரதிநிதித்துவத்தை நாங்கள் மீண்டும் நிலைநாட்டியிருக்கின்றோம். அதன் அடிப்படையிலே இலங்கை தமிழரசு கட்சியினுடைய கட்டுக்கோப்பாக இந்த கட்சியை வழிநடத்த வேண்டிய செயல்பாட்டை இந்த உயர்பீட உறுப்பினர்கள் செயல்படுத்த வேண்டும். குறிப்பாக 8 ஆசனம் எங்களுக்கு கிடைக்கப்பட்டிருக்கின்றது. 7 ஆசனம் 7 மாவட்டங்களிலே வெற்றி பெற்றிருந்தாலும் தேசிய பட்டியல் ஆசனம் என்பது இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் ஐயா சத்தியலிங்கம் ஐயா அவர்களுக்கு வழங்கியது ஒரு சரியான தெரிவில்லை என்பதை இந்த சந்தர்ப்பத்திலே கூறிக்கொள்வதோடு அதில் மாற்றம் வர வேண்டும் என்கின்றதையும் நான் வலியுறுத்துகின்றேன். குறிப்பாக இந்த நாட்டில் சமத்துவம் என்கின்ற அடிப்படையிலே பெண்களுக்கும் ஒரு உரிமை வழங்கப்பட வேண்டும். வடக்கிலேயோ கிழக்கிலேயோ அது ஒரு பெண்ணுக்கான தேசிய பட்டியல் ஆசனம் வழங்கப்பட்டிருக்க வேண்டும். அதிலே இலங்கை தமிழரசு கட்சியினுடைய உயர்பீட உறுப்பினர்கள் உண்மையிலே மக்கள், வடகிழக்கில் வாழ்கின்ற மக்கள் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு தெரிவை செய்திருக்கின்றார்கள். ஆகையால் அதன் காரணமாக இன்று கிழக்கு மாகாணத்திலே ஒரு அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கின்றது. குறிப்பாக கடந்த காலங்களிலே இந்த ஏனைய கட்சிகள் எங்களுடைய தமிழரசு கட்சியினுடைய செயல்பாடு யாழ் மாவட்டத்தில் இருக்கின்ற தலைமைகள் மாற்றி அமைப்பார்கள், தொடர்ச்சியாக அதுதான் செய்து வருகின்றார்கள் என்று சொல்லுகின்ற கூற்றுக்கு அமைவாகவே பதவியில் இருந்த சத்தியலிங்கம் ஐயாவை தேசிய பட்டியலுக்கான தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள், தெரிவு செய்திருக்கின்றார்கள். அது உண்மையாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தெரிவாக இல்லை. குறிப்பாக இன்று மட்டக்களப்பு மாவட்டத்திலே கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே ஒரு ஆசனம்தான் எங்களுக்கு கிடைக்கப்பெற்றிருந்தது. ஏனைய கட்சிக்காரர் ஒருவருக்குத்தான் இலங்கை தமிழரசு கட்சியினூடாக ஒரு ஆசனம் கிடைக்கப்பெற்றது. இருந்தபோதிலும் நாங்கள் ஏனைய கட்சிகளோடு சேராமல் தனித்து நின்று தமிழரசு கட்சியினூடாக 3 பாராளுமன்ற உறுப்பினரை அமோக வெற்றியை தந்திருக்கின்றார்கள். மட்டக்களப்பு மாவட்ட மக்களும் அங்கு துடிப்பாக வேலை செய்கின்ற இலங்கை தமிழரசு கட்சியினுடைய கௌரவ முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் இந்நாள் பாராளுமன்ற உறுப்பினரும் ஆகிய சாணக்கியன் சகோதரர் அவர்களினால் இன்று மட்டக்களப்பு மாவட்டத்திலேயும் கிழக்கு மாகாணத்திலேயும் எங்களுடைய இலங்கை தமிழரசு கட்சியினுடைய தேசிய கட்சியை நிலைநாட்டியிருக்கின்றது. ஆகையால் இந்த 5 ஆசனங்கள் கிழக்கிலே வெற்றி பெற்றிருக்கின்றார்கள். வடக்கிலே 2 ஆசனம்தான் வெற்றி பெற்றிருக்கின்றார்கள். ஆகையால் உண்மையிலே கிழக்குக்கென்றில்லாமல் வடக்குக்கு என்றில்லாமல் ஒரு கிழக்கிலேயோ வடக்கிலேயோ ஒரு பெண்ணுக்கு இந்த தேசிய பட்டியல் வழங்காமல் போனதென்பது மிகவும் கவலைக்குரிய விடயமாகும். குறிப்பாக இந்த நாடாளுமன்ற தேர்தலிலே மக்கள் சரியான ஒரு பாடம் புகட்டியிருக்கின்றார்கள். வடகிழக்கை சுத்தம் செய்திருக்கின்றார்கள். குறிப்பாக ஒட்டுக்குழுக்கள், குறிப்பாக தமிழருக்கு எதிராக விரோத செயற்பாடுகளை செய்தவர்கள், கடந்த காலங்களிலே அரசாங்கத்தோடு ஒட்டிக்கொண்டு தங்களுடைய வளர்ச்சியை செய்தவர்கள், இராஜாங்க அமைச்சர்கள், அமைச்சர்கள் என்று அனைவரையும் சுத்தம் செய்து தூசி தட்டி ஒரு தூய வடகிழக்கு பிரதேசமாக மாற்றியமைத்திருக்கின்றார்கள். அந்த அடிப்படையிலே இலங்கை தமிழரசு கட்சியும் ஒரு தூய்மையான சிந்தனையோடு ஒரு வடகிழக்கிலே மேலும் வலுப்பெறக்கூடிய ஒரு செயல்பாட்டை அவர்களும் செய்ய வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுதலாக இருக்கின்றது. குறிப்பாக இப்போது தலைமை செயலாளர் என்று வடக்கிலே வைத்து கொண்டிருப்பதை இனியும் எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. குறிப்பாக மிக அவசரமாக இலங்கை தமிழரசு கட்சி ஒன்று கூடி வடக்குக்கு கிழக்குக்கென்று தலைமை எங்களுக்கு முக்கியமான ஒரு பொறுப்பு கிழக்கு மாகாணத்துக்கு கிடைக்கப்பெற வேணும். குறிப்பாக அந்த பதவி பொதுச் செயலாளர் அல்லது தலைமை பதவி கௌரவ சாணக்கியன் அவர்களுக்கு கிடைக்கப்பெற வேண்டும். ஏனென்றால் மட்டக்களப்பு மாவட்டத்திலே நாங்கள் எவ்வாறு தமிழ் அரசு கட்சியை நிலைநாட்டினோமோ அவ்வாறு வடக்கிலேயும் அதை நிலைநாட்டுவதற்கு அவருடைய முயற்சியும் முன்னுதாரணமாக செயல்படுகின்றது. குறிப்பாக அம்பாறை மாவட்டத்திலே நாங்கள் இழந்த பிரதிநிதித்துவத்தை நாங்கள் பெற்றிருக்கின்றோம். 88 வாக்கினால் எங்களுடைய ஆசனத்தை எங்களுடைய மக்கள் எங்களுக்கு தெரிவு செய்து தந்திருக்கின்றது. குறிப்பாக இன்று தேசிய பட்டியல், தேசிய பட்டியல் என்று பல கட்சிகள் இங்கு இறங்கியிருந்தது. அத்தனை கட்சிகளுக்கும் அம்பாறை மாவட்ட தமிழர்கள் பாடம் புகட்டியிருக்கின்றார்கள். அதன் அடிப்படையிலே மட்டக்களப்பு மாவட்டம், திருகோணமலை மாவட்டம் என்று கிழக்கிலே தமிழ் தேசியம் வலுப்பெற்றிருக்கின்றது. ஆகையால் நாங்கள் மீண்டும் இந்த பதவி ஆசைக்காக உண்மைக்கு புறம்பான தெரிவுகளை செய்வதனூடாக மக்களை வெறுப்படைய செய்யாமல், மக்கள் கடந்த காலங்களிலே தலைமைகளுடைய பிளவான தெரிவின் காரணமாக, பிழையான முடிவின் காரணமாகத்தான் வாக்கு சரிவு இடம்பெற்றது. குறிப்பாக இன்று அனுர திசாநாயக்க அவர்களுடைய ஆட்சிகள் காலத்திலே பாருங்கள், பார்வையற்றவருக்கு ஒரு ஆசனம் வழங்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று பெண்களுக்கு, குறிப்பாக 18 பெண்களுக்கு இடம் வழங்கப்பட்டிருக்கின்றது. அதிலே மகளிர் விவகார அமைச்சராக ஒருவர் ஒரு பெண்ணுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. பிரதமராக ஒரு பெண்ணுக்கு உரித்து வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆகையால் 8 ஆசனம் கிடைக்கப்பட்ட இலங்கை தமிழரசு கட்சி மட்டுமே ஒரு பெண்ணுக்கு அந்த ஆசனத்தை வழங்காதது காரணம் என்பதை நிச்சயம் நான் கேட்டுக்கொள்வது, இது எனது கருத்தல்ல, எனது கிழக்கு மாகாணத்தினுடைய மக்களினுடைய கருத்து. ஆகையால் இந்த தேசிய பட்டியல் நிச்சயமாக மாற்றம் செய்யப்பட வேண்டும். ஒரு பெண்ணுக்காக அந்த தேசிய பட்டியலை வழங்க வேண்டும். அத்தோடு இங்கிருக்கக்கூடிய ஒட்டுக்குழுக்கள், ஏனைய கட்சிகள், வடக்கு தலைமைகள் கிழக்கை வைத்து ஆண்டு கொண்டு வருகின்றார்கள் என்கின்ற ஒரு கோஷத்தோடு தான் பல குற்றச்சாட்டுகளை முன்வைத்து தங்களுடைய பிரதித்துவத்தை தக்க வைத்து வந்தார்கள். அதே போன்று நீங்கள் தொடர்ச்சியாக வடக்குக்கு இந்த தேசிய ஆசனத்தை பெற்றது என்பது மிகவும் ஒரு பிழையான ஒரு செயலாக நான் கருதுகின்றேன். குறிப்பாக வடக்கு கிழக்கு என்று பிரிக்காமல் நாங்கள் வடகிழக்கு இணைந்த ஒரு செயல்பாட்டை தான் இலங்கை தமிழரசு கட்சி செய்கின்றது. ஏனைய கட்சிகள் அனைத்தையும் வடகிழக்கிலே ஓரங்கட்டியிருக்கின்றார்கள் மக்கள். ஆகையால் நிச்சயமாக எங்களுக்கான எங்களுடைய கட்சியை பலப்படுத்த வேணுமாக இருந்தால் அந்த கட்சியினுடைய தேசிய ஆசனம் ஒரு பெண்ணுக்கு வழங்கப்பட வேண்டும். தலைவருக்கு வழங்குகிறது, செயலாளருக்கு வழங்குகின்ற அந்த செயல்பாட்டை இத்தோடு நீங்கள் நிறுத்தி கொள்ள வேண்டும். இலங்கை தமிழரசு கட்சியினுடைய வளர்ச்சிக்காக நானும் இந்த தேர்தலிலே அம்பாறை மாவட்டத்தில் களமிறங்கி பல வாக்குகளை பெற்று தோல்வி உற்றிருந்தாலும் இந்த இலங்கை தமிழரசு கட்சியினுடைய வளர்ச்சிக்காகவும் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய முன்னோக்கி பயணிப்பதற்காகவும் தொடர்ச்சியாக பயணிக்க வேண்டும். இதில் அதிர்வலைகள் எதிர்ப்பலைகள் வரக்கூடாது என்பதற்காக மக்கள் இன்று தேசிய பட்டியலை நீங்கள் தீர்மானிக்கின்ற போது இந்த கிழக்கின் மக்களுடைய கருத்துக்களை நீங்கள் உள்வாங்க வேண்டும். வெறுமனே 11 பேர் 12 பேர் கூடி மட்டும் நீங்கள் முடிவெடுத்து அறிவிக்கின்ற இந்த அறிவிப்பை நீங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். இம்முறை எங்களுடைய சுயமுயற்சியினால் தான் கிழக்கு மாகாணம் தமிழ் தேசியத்தில் நிலைநாட்டப்பட்டது. ஆகையால் வடக்கில் தமிழரசு கட்சி தோல்வி அடைந்திருக்கின்ற என்ற விடயத்தை எங்களுடைய ஊடக பேச்சாளர் சுமந்திரன் சார் அவர்கள் கூறியிருக்கின்றார். அதற்கு காரணம் என்னவென்பதை நீங்கள் பரிசீலனைக்கு உட்படுத்தப்பட வேண்டும். குறிப்பாக மக்கள் உங்களை நிராகரித்திருக்கின்றது. கூடுதலான மக்கள் இம்முறை நிராகரித்ததுக்கு காரணம் மக்களுடைய முடிவுகளையும் மக்களுடைய விருப்புக்கேற்றவாறு உங்களுடைய செயல்பாடுகள் இருக்க வேண்டும். தங்களுக்குரிய பதவிகளை எடுப்பதற்கு நீங்கள் செயல்படுவதின் காரணமாகத்தான் ஏனைய கட்சிகள் எங்களை விமர்சித்து மக்களிடையே அந்த விமர்சனங்களை கொண்டு செல்கின்ற நேரம் அது நியாயமான கருத்து என்பதால் தான் கடந்த காலங்களிலே பல ஆசனங்களை நாங்கள் இழக்க செய்திருந்தோம். ஆகையால் தமிழரசு கட்சி தனித்து சுத்தமாக ஒட்டுக்குழுக்கள் ஆயுத குழுக்கள் இல்லாமல் நீங்கள் வெல்ல வேண்டும் என்கின்ற ஒரு விடயத்தை கிழக்கிலே வெற்றி பெற்று காட்டியிருக்கின்றார்கள். கிழக்கிலே நீங்கள் தனித்துவமாக களமிறங்குங்கள், நாங்கள் உங்களுக்கு சராமாரியாக வாக்களிக்க தயாராக இருக்கின்றோம் என்று மக்கள் எங்களுக்கு ஆணை வழங்கியிருக்கின்றார்கள். ஆகையால் கிழக்கு மக்கள் தந்த ஆணையை நீங்கள் இன்று வேறு திசைக்கு கொண்டு செல்லாமல் உங்களுடைய ஒரு பொதுச் செயலாளராக இருந்து கொண்டு அந்த பதவியை உங்களுக்கு வழங்குவது என்பது எவ்வாறு நியாயமானது, எவ்வாறு ஏற்றுக்கொள்ளக்கூடியது? 7 ஆண்கள் இன்று நாங்கள் பாராளுமன்றத்துக்கு தெரிவாகி இருக்கின்ற நேரம் பெண்களின் சார்பாக ஒரு ஆள் வர வேண்டும் என்று ஏன் நீங்கள் சிந்திக்கவில்லை? ஆகையால் பெண்கள் இந்த நாட்டின் கண்கள். பெண்களை நாங்கள் கண்ணியமாக பார்க்க வேண்டும். இந்த 7 ஆசனங்களும் வெல்வதற்காக பல பெண்கள் அயராத முயற்சி எடுத்து எங்களுக்கு வாக்களித்திருக்கின்றார்கள். அவர்களுடைய வாக்கு பலத்தை நாங்கள் உதாசனம் செய்யாமல் நிச்சயமாக இந்த தேசிய ஆசனத்திலே மாற்றம் கொண்டு வந்து நிச்சயமாக பெண்ணுக்கு வழங்குவதோடு மிக அவசரமாக இந்த தமிழரசு கட்சியினுடைய தலைமை அல்லது செயலாளர் பொறுப்பு கிழக்குக்கு வழங்கப்பட வேண்டும். அத்தோடு இங்கு பல பிரச்சனைகள் இலங்கை தமிழரசு கட்சிக்குள் இருக்கின்ற பிரச்சனைகள் அனைத்தையும் ஓரங்கட்டி நாங்கள் தூய்மையான ஒரு இலங்கை தமிழரசு கட்சியினுடைய செயல்பாட்டை செய்வதற்கு அனைவரும் ஒன்றிணைந்து வாருங்கள். இது எனக்காக அல்ல, எனது தமிழ் அரசு கட்சிக்காகவும் இந்த வடகிழக்கு தாயகத்திலே தனித்துவத்தை பறைசாற்றியிருக்கின்ற இந்த தமிழ் மக்களினுடைய தூய சிந்தனைக்கு மதிப்பளியுங்கள். நன்றி, வணக்கம்.